நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல பான் கார்டு வைத்திருப்பவர்களுக்கு இரண்டு புதிய தகவல் வெளியாகியுள்ளது. ஸோ அதை பத்தி தான் இப்போ நம்ம பார்க்க போறோம். பேன் என்று அழைக்கப்படும் நிரந்தர கணக்கு எண், அதாவது பெர்மனன்ட் அக்கவுண்ட் நம்பர் வைத்திருக்கக்கூடிய பேங்க் வாடிக்கையாளர்களுக்கு வருகிற ஜனவரி ஒன்றாம் தேதி முதல் ஆயிரம் ரூபாய் அபராதம் செலுத்த வேண்டிய கட்டாயம் அமலுக்கு வர இருக்கிறது. அதாவது மத்திய அரசின் கீழ் இருக்கும் வருமான வரித்துறையானது டிசம்பர் முப்பத்தி ஒன்றாம் தேதியை பேன் ஆதார் இணைப்பை செய்து முடிக்க கடைசி நாளாக நிர்ணயம் செய்துள்ளது. இந்த கடைசி தேதிக்குள் இணைப்பை செய்ய தவறினால் பான் கார்டு செயலிழப்பு செய்யப்படுவதுடன் ஆயிரம் ரூபாய் அபராத தொகையை செலுத்தி இணைக்க வேண்டி இருக்கும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய பேன் கார்டையோ ஆதார் கார்டையும் கண்டிப்பாக இணைக்கணும்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அது இணைக்கிறதுக்கான லாஸ்ட் டேட் டிசம்பர் முப்பத்தி ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. இந்த டேட்டுக்குள்ள நம்ம வந்து பேனையும் ஆதார் கார்டையும் லிங்க் பண்ணலை அப்படின்னா ஆயிரம் ரூபாய் அபராதம் செலுத்தி தான் நம்ம லிங்க் பண்ண வேண்டி இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் பேன் கார்டை செயலிழப்பும் செய்யப்படும் அப்படின்னு சொல்லியும் எச்சரிக்கை விடுத்திருக்காங்க. ஸோ உங்களுடைய பேன் கார்டையும் ஆதார் கார்டையும் நீங்கள் இணைக்கலைன்னா உடனே அதை பண்ணிடுங்க. கண்டிப்பாக அந்த அப்டேட் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் நம்புகிறோம். மேலும் இது போல் அப்டேட்ஸ் உங்களை உடனே ரீச் ஆகணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலோட தொடர்ந்து இணைந்திருங்கள். Thank you for வாட்சிங்.